ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திருவாதிரை திருநாள். என்ன சிறப்பான சமையல் பண்ணியிருக்காங்க பார்த்துடலாம் வாங்க. அக்கா, என்னக்கா இன்றைக்கி சிறப்பான சமையல் சொல்லுங்கக்கா, என்னக்கா வச்சுருக்கீங்க?
இன்றைக்கி திருவாதிரைனால ஃபஸ்ட்டு களி தான் சிறப்பு.
திருவாதிரை களியைத்தான் முதல்ல திங்க வேண்டும்.
ம்.
கடவுளுக்கு இலை போட்டு படைத்து வணங்கி விட்டோம்.
ம்.
இப்போ நமக்கு இலை வாங்கவில்லை, கோவித்துக் கொள்ளாதீர்கள் அக்கா.
ம். ம்.
இன்றைக்கி தட்டை வச்சு சமாளிப்போம். கடவுளுக்கு முன்னாடி இலை போட்டாச்சு.
ம். ம்.
ஓகே, ஐட்டம் வைக்கிற இலை பார்த்துட்டுன்னு வருத்தப்படாதீங்க.
ம்.
நான் வைக்கப்படல, வேதனைப்படல, வருத்தப்படல.
ம்.
நீங்கள் சின்ன தட்டியே வைங்க, பெரிய தட்டி வைங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வச்சது எனக்கா பச்சை வரை.
ஓகே. ஆமாம்.
இப்போ வைக்கிறது வாழைக்காய் புட்டு.
வாழைக்காய் புட்டு. ம்.
நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அடுத்த என்ன சொல்லுங்கக்கா, நான் சாப்பிட்டே இருக்கேன்.
ம்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அடுத்து வந்து ஆ.
செம்மையாக இருக்குது திருவாரூர் கழனிக்கு பொங்கல் மாதிரி இருக்கு. நீங்கள் எப்படி இப்படிலாம் வித்தையை காட்டுறீங்க?
ஆ. எல்லாமே சிவனோட அருளால்.
இறைவன் அருளால்.
ம்.
சரி, ஓகே. அடுத்த ஐட்டம் என்னக்கா? கத்திரிக்காய்.
ம்.
இந்த கத்திரிக்காய் பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. நான் வருஷக்கணக்காச்சு தான் கண்ணில் பார்த்து. அந்த தேங்காய் துருவலை தூவி போட்டு அந்த கத்திரிக்காய் செய்கிறது எப்படி இருக்கும்? ஏங்க செய்ய மாட்டேங்கிறீங்களா?
ம்.
இப்போ பார்த்தா சிக்கன் மீன் மட்டன் செஞ்சு இதை செய்ய மாட்டேங்க. இது உருளைக்கிழங்கு பொரியல்.
ம்.
மொத்தம் எத்தனை ஐட்டம் ஆச்சுக்கா? 1 2 3 4 ஐட்டம் ஆச்சுக்கா.
ம்.
அடுத்து அப்பளம் கணக்கில் வர்றதுக்கா.
ம்.
அப்புறம் இந்த அரசாணிக்காயெல்லாம் செஞ்சோமே, அது வைங்க.
ம். ம்.
சரி, அரசாணிக்காய் சாப்பாடு போடுறீங்களா? போடுங்க போடுங்க. ஹாட் ரைஸ் கம்மியாக போடுங்க, நிறையா போடாதீங்க. ஏன்னா கறி வேறு சாப்பிட்ருக்கு, சாப்பாடு காய்கறியில் இருக்குது. சாப்பாடு அளவாக போடுங்க, காய்கறி நிறையா சாப்பிடுவோம். ஓகேவா?
ஓகே.
ம், வைங்க வைங்க ப்ளீஸ்.
ம்.
சாம்பார் என்ன சாம்பார் இன்னைக்கு?
அவரைக்காய் சாம்பார்.
அவரைக்காய் சாம்பாரா?
ம்.
இந்த பெரிய அவரைக்காய்,
ம்.
அது பச்சை அவரை, இது பச்சை அவரைக்காய். கரெக்டாக?
இது அவரைக்கான்னு தான் சொல்லுவாங்க, பச்சை அவரைக்கான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
இது பெரிய குழப்பம் போயிட்டே இருக்குது அப்பப்போ.
ம்.
சரி, ரைட்டு. அரசாணிக்காய் கூட்டு. அப்புறம் அடுத்த ஐட்டம் அந்த பாவக்காய் புளி தைக்க சொன்னே, அது இங்கே இருக்காக்கா?
ம். ம்.
Please bring it.
ம்.
ஓ, எனக்கு அளவாக வைப்பீங்களா? சரி பரவாயில்ல, நான் வேணாம் வாங்கிறேன், ஒன்றும் கோச்சிக்கல.
ம்.
ஓகே, மொத்தம் 6 சாம்பார் காயோடு சேர்த்து 7, மொத்தம் 7 வகை காய்.
ம். ம். ம்.
கரெக்டாக?
ம்.
சரி, நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே, போனால் பார்ப்போம். கத்திரிக்காய் பார்க்கவே ரம்மியமாக இருக்கே. வா வா வா. எங்கள் அம்மா ரசத்துக்கு மட்டும் வைப்பாங்க, அப்படியே சூப்பராக இருக்கும்.
ம்.
ரசம் புளிக்குழம்புலாம் வச்சா இருக்கும் அப்படியே டேஸ்ட்டு. கத்திரிக்காய் உள்ளே போகிறதே தெரியாது, அது வாட்டு போயிட்டே இருக்கும்.
ம்.
ஏன் நான் செய்ய மாட்டேங்கிறத? செஞ்சு தரலாம்ல.
ம்.
இனிமேல் செஞ்சு தருவீங்களா?
ம்.
ம், நெசமா?
ம். நிஜமாக செஞ்சு தரேன்.
பிறக்கப்போ 2021 நான் செஞ்சு கொடுக்கணும்.
ம்.
நம்புகிறேன் உங்களை.
ம்.
ஓகே, வாழைக்காய் புட்டு நல்லா இருக்குக்கா. அப்புறம் உருளைக்கிழங்கு, ஊட்டி உருளைக்கிழங்கு மசால் பிடிச்சிருக்கீங்கோ, அதுவும் பரவாயில்லை, நல்லாயிருக்கு. அப்புறம் அந்த பச்சை அவரை உரிச்சிங்க எப்படியே வாங்கி, பரவாயில்ல, அதுவும் நல்லா தான் இருக்குது.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் அரசாணிக்காய் நம்ம எப்பயுமே வைக்கிறது, அது சொல்லவே வேண்டாம், அது எப்பவுமே சிறப்பாக பண்ணிடுவீங்க, அது எனக்கு தெரியும்.
ம். ம்.
லாஸ்ட் ஃபைனல் பாவக்காய்.
ம்.
வா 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 வா, சூப்பராக பார்க்குறேன். ஐயோ எச்ச ஊறுது. நல்லா இருக்குக்கா, அட்டகாசமாக இருக்குது.
ம்.
இன்றைக்கி 6 வகை காயும் அறுசுவை உணவு பட்டை கிளப்பிட்டீங்க.
ம். ம். ம்.
அறுசுவை அரசன் ஒருத்தர் இருந்தார் ஒரு காலத்தில், ஒரு ஹோட்டல் ஓனர், அறுசுவை அரசன்பாங்க.
ம். ம்.
அது மாதிரி உங்களுக்கு வந்து அறுசுவை அரசின் பட்டத்தை கொடுத்துடலாம்.
ம்.
நல்லா வச்சுருக்கீங்க.
ஓகே.
பாயசம்லாம் நீங்கள் வைக்க மாட்டோமா?
ம். அதுதான் களி ஸ்வீட்டு தானே.
இத்தனை ஐட்டம் மட்டும் தேவையில்லை.
ம்.
Okay, bye bye.
Okay, bye.